எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துன்னா Mahindra four seven five D I Bhoomiputra power steering டிராக்டருங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ஆயிரத்தி நூறு ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டி உங்களுக்கு லைட்டாக தாங்க சேறு ஓடி இருக்குது, அதிகமாக சேறு ஓடாத வண்டிங்க. வண்டி உங்களுக்கு கழுவி தொடச்சா நல்லா உங்களுக்கு சுத்தமாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி இது வரைக்கும் ரொட்டவேட்ரி யூஸ் பண்ணாத வண்டிங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு என்ஓசியும் உங்களுக்கு கையில் இருக்குங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனுங்க. Power steering, engine condition, ground, gear box எல்லாமே உங்களுக்கு தெளிவாக நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயரு. ரியர் டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு சைஸ் டயரு ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இருக்குங்க டயரு. வண்டி உங்களுக்கு எங்கேயுமே ஒரு சொட்டு கூட பெயிண்ட் டச்சப்பு கிடையாதுங்க. உங்களுக்கு அப்படியே ஒரிஜினல் பெயிண்டாக இருக்குது. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலை இதே போல் உங்களோட விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த மகேந்திரா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பவர் ஸ்டேரிங் டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மற்றும் மண்ணோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.